முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி மதுரை மாவட்டத்தில் பத்தொன்பது இடங்களில் புதிய துணை மின் நிலையங்கள் அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக சட்டப்பேரவையில் இன்று தெரிவிக்கப்பட்டது. சட்டப்பேரவையில் இன்று கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அமைச்சர் திரு நத்தம் ஆர் விஸ்வநாதன், மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட மேலக்கோட்டையில் புதிய துணை மின் நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் மதுரை மாவட்டத்தில் அமைக்கப்படும் பத்தொன்பது புதிய துணை மின் நிலையங்களில் ஏற்கனவே ஐந்து துணை மின் நிலைய பணிகள் முடிக்கப்பட்டுள்ள நிலையில் மீதமுள்ள பதினான்கு துணை மின் நிலைய பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
மதுரை மேலூர் திருவாதவூரிலே முப்பத்தி மூன்று பார் பதினொன்று துணை நிலையம் அமைக்கப்படவிருக்கிறது. அரசு நிலமும் கண்டறியப்பட்டுவிட்டது. ஆகவே அங்கும் புதியதாக துணை நிலையம் அமைக்கின்ற பணி விரைவாக நட தொடங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆணையின் பேரில் இப்பொழுது மதுரை மாவட்டத்திலே பத்தொம்போது புதிய துணை நிலையங்கள் அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டு அந்த பணிகள் அத்தனையும் இன்றைக்கு புயல் வேகத்தில் நடைபெற்று வருகின்றன. நிச்சயமாக அம்மாவுடைய அரசு அதற்குரிய நட திட்டமிட்ட அனைத்து இடங்களிலும் புதியதாக துணை நிலையங்களை அமைக்கின்ற பணிகளை உறுதி நிறைவு செய்யும் என்பதை மாண்பு உறுப்பினர் அவர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் தமிழகம் முழுவதும் நாற்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் சாலைகள் சீரமைக்கப்பட்டு சாலை போக்குவரத்து மேம்படுத்தப்பட்டுள்ளதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்தார்.
இதயம் புரட்சித் தலைவர் அம்மா ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நான்கு ஆண்டு காலத்திலே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு நீளமுள்ள சாலைகளை சீரமைக்கப்பட்டிருக்கின்றன.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக பொறுப்பேற்ற இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இதுவரை முப்பத்தி எட்டு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றுள் ஏழு கல்லூரிகள் திறக்கப்பட்டுள்ளன என்றும் இருபத்தி ஏழு கல்லூரிகளுக்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் மீதி நான்கு கல்லூரிகளுக்கான நிலம் கையகப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் திரு பி பழனியப்பன் தெரிவித்தார்.
மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்கள் தமிழகத்தில் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற பின்பு முப்பத்தெட்டு கல்லூரிகள் தமிழகத்தில் வழங்கியிருக்கிறார்கள். இதுவரையில் எந்த அரசும் செய்யாத அளவிற்கு தமிழகத்தில் மிகப்பெரிய சாதனையாக முப்பத்தெட்டு கல்லூரி தந்திருக்கிறார்கள். அந்த முப்பத்தெட்டு கல்லூரியில் இதுவரை ஏழு கல்லூரிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த கட்டடப் பணிகள்லாம் முடிவு பெற்று மாணவருடைய பயன்பாட்டிற்கு மாண்புமிகு அம்மாவால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஏழு கல்லூரிகளுக்கு நிலத்தை கையகப்படுத்தி கட்டடப் பணிகள் நடைபெற்று வருகிறது. நான்கே நான்கு கல்லூரிக்கு மட்டும்தான் கட்ட நிலத்தில் கையகப்படுத்துவதற்கு அரசு ஆணையில் உள்ளது. அந்த இடம் கூட அறநிலைக்கு சொந்தமான இடம். அந்த அறநிலைக்கு சொந்தமான இடத்தை கையகப்படுத்தி தற்பொழுது அதற்கும் கூடிய விரைவிலே கட்டிடம் கட்டப்படும். ஆகவே தமிழகத்தில் மாண்புமிகு இதய தமிழக முதல்வர் புரட்சித் தலைவர் அம்மாவர்கள் அறிவித்த முப்பத்தெட்டு கல்லூரிகளுக்கும் ஒன்றை கூட விடாமல் கட்டிடம் கட்டப்பட்டு நடைபெற்று வருகிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகம் முழுவதும் வாடகை கட்டடங்களில் இயங்கி வரும் பதினைந்தாயிரம் அங்கன்வாடி மையங்களை விரைவில் சொந்த கட்டடங்களில் இயங்கச் செய்ய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதாக அமைச்சர் திருமதி ப வளர்மதி தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் எங்கெல்லாம் அங்கன்வாடி மையங்கள் வாடகை கட்டிடத்திலும் வாடகையில்லா கட்டிடத்திலும் இயங்கி வருகின்றதோ அங்கெல்லாம் அங்கன்வாடி மையங்கள் சொந்த கட்டிடத்தில் இயங்க வேண்டும் என்று ஆணையிட்டு ஒப்புதல் வழங்கியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் தமிழகத்தில் வாடகை கட்டிடத்தில் இயங்கும் பதினையாயிரத்தி முன்னூற்றி பதிமூணு அங்கன்வாடி மையங்களுக்கு ரூபாய் அறுநூத்தி ஒரு கோடியே தொண்ணூற்றி ஓரு லட்சம் செலவில் சொந்த கட்டிடங்கள் கட்ட உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் நிதிநிலைக்கு ஏற்ப விரைவில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படும் என அமைச்சர் திரு பி தங்கமணி தெரிவித்தார்.
சென்னை மாநகரில் நூறு வால்வோ குளிர்சாதன பேருந்துகளில் பயணிகள் பாதுகாப்புக்காகவும் பேருந்துகளின் பாதுகாப்புக்காகவும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு இயக்கப்பட்டு வருகின்றன. நிதிநிலைக்கு ஏற்ப மற்ற புறநகர் மற்றும் நகர பேருந்துகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்படும் என்பதை மாண்புமிகு அம்மாவினுடைய அனுமதியோடு அறிவிக்கின்றேன்.
ஆழ்கடலில் மீன்பிடிக்கச் செல்லும் தமிழக மீனவர்களுக்கு செயற்கைக்கோள் தகவல் அறிவிப்பு இயந்திரம் வழங்க தமிழக அரசு விரைவில் நடவடிக்கை மேற்கொள்ளும் என மீன்வளத்துறை அமைச்சர் திரு கே ஏ ஜெயபால் தெரிவித்தார்.
ஆழ்கடலில் மீன்பிடிக்கச் செல்லும் தமிழக மீனவர்களுக்கு செயற்கைக்கோள் தகவல் அறிவிப்பு இயந்திரம் வழங்கும் திட்டம் அரசின் பரிசீலனையில் உள்ளது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.